வணக்கம். என்னோட இந்த சூம் வழியிலான நேர்காணலில் கலந்து கொள்கிறார் சர்வதேச அரசியல் விவகாரங்களுக்கான ஆய்வாளரும் மனித உரிமைகள் செயற்பாட்டாளருமான திரு we. Ravikumar அவர்கள். இலங்கையில் போர் மௌனித்து கிட்டத்தட்ட 15 வருஷங்களை நெருங்கி கொண்டிருக்கு. இவ்வளவு காலமும் பொறுமையாக இருந்த பிரித்தானியா இப்போது ஏன் இலங்கையின் படைத்துறையைச் சேர்ந்த நால்வருக்கு எதிராக பயணத்தடையை விதிச்சிருக்கு?
உண்மையிலேயே பிரித்தானியா இந்த தடையை எப்பயோ கொண்டு வந்திருக்கோம். யுஎஸ் கொண்டு வந்தது, அதுக்கு பிறகு கனடா கொண்டு வந்த மாதிரி இந்த தடை எப்பயோ வந்திருக்கோம். குறிப்பாக நாங்கள் கிட்டத்தட்ட ஒரு 10 வருஷத்துக்கு மேற்பட்ட ப்ரெஷர் வந்து இங்கே கொடுத்து கொண்டு வந்தாங்க. நீங்கள் பார்த்தீங்கன்னா 2015 OASL UN high கமிஷனருக்கு இருந்த OASL அந்த ரிப்போர்ட்லேயே கிளியராக சொல்லப்பட்டிருக்குது, சர்வதேச நாடுகள் தங்களோட மெம்பர் ஸ்டேட்டில் இப்படியான யூனிவர்சல் ஜூரிஸ்டிக்ஷன் சொல்றது, உலகளாவிய நியாயாதிக்கத்துக்குள்ள இந்த நடவடிக்கை எடுக்கும் என்று சொல்லி, அதாவது அந்த தடைகள் வந்து அப்போலிருந்து பல பக்கத்தாலே நாங்கள் மட்டுமல்ல, யூகேயில் பல்வேறு தனிநபர்கள் அமைப்புகள் எல்லாருமே சேர்ந்து ஒருமுகமாக ப்ரெஷர் பண்ணது. அப்போ எங்களுக்கெல்லாம் எங்களது ஆதாரங்களுக்கு பல நாங்கள் நேரடியாகவும் சரி, ஃபாரின் ஆஃபீஸ் மீட்டிங்கிலும் சரி, அல்லது இந்த எங்களுடைய மெம்பர்ஸுக்குள்ளால அவர்களுடைய எம்பிகளுக்குள்ளாலும் சரி, பல தடவைகள் இந்த தடையை உடனடியாக போட சொல்லி கேட்ட போது பிரித்தானியா வந்து அதற்கு நேரடியாக பதில் சொல்லாமல் அதை வச்சிருக்கிறோம், அதையும் வச்சிருக்கிறோம், அதையும் ஒரு ஆப்ஷனாக வச்சிருக்கோம்னு சொல்லி கொண்டு வந்ததை தவிர மற்றது இன்னொன்று சொல்ல வேண்டாம். இந்த தடை வந்து இப்போ ஒரு மேக்னெட்ஸ்கி ஸ்டைல் ஆக்ட்னு சொல்லி ஒரு ஆக்ட் இருக்கு யூஎஸ்ல. அதை ஒட்டி கேனடால அப்படி ஒரு தடையை அப்படி அந்த சட்டம் ஒன்றுக்குள்ளே தான் கேனடால முதல் கொண்டு வந்தது. யூஎஸ்ல கொண்டு வந்த தடை வித்தியாசம். அப்படியான ஒரு ஆக்டை வந்து அது வந்து இந்த உலகளாவிய நியாயாதிக்கத்துக்குள்ள சொத்து முடக்கம், அவருடைய டிராவல் பேன் போன்றவற்றை செய்கிறது. அப்படியான ஒரு ஆக்டை கொண்ட சொல்லியும் கேட்டு இங்கே இருக்கிற குறிப்பிட்ட சரத்துகள் போதாமையா இருந்தால் அப்படி என்ன புதுசாக கொண்டு சொல்லி கொடுத்த ப்ரெஷர். குறிப்பாக எங்களுடைய பிரச்சனையில் மிக தெளிவான ஒரு செயல்பாடுகளையும் நம்பிக்கையும் வச்சிருந்த முன்னாள் அமைச்சர் மதிப்புக்குரிய ரைட் ஆனரபிள் தெரசா வில்லியஸ் அம்மையார், மற்றது இங்கே இருக்கிற நாங்கள் எங்களோட இவை எல்லாரும் நாங்கள் யுஎனுக்கு தொடர்ச்சியாக கூட்டிக் கொண்டு போய் நாங்கள் இந்த எம்பிக்களை சீனியர் பொசிஷனில் இருக்கிறார்கள். அவர்களிடம் வந்து குறிப்பாக இப்படியான ஒரு தடை சட்டத்துக்கு வந்து சரியான முறையில் கொண்டு வர போது 2020 கோவிட் தொடங்குகிற அந்த காலகட்டத்திலே நாங்கள் தெரசா வில்லியஸ் அம்மையார், மற்றது இப்போ ஹெல்த் செக்ரட்டரியாக இருக்கிற ரைட் ஆனரபிள் வெஸ் ஸ்ட்ரீட்டிங், இப்போ எதிர்கட்சியில் இருந்தவர், இப்போ ஆளுங்கட்சி, இவர்கள் ரெண்டு பேரையும் கூட்டிக் கொண்டு வந்திருந்தாங்க. அந்த மார்ச் 2020 செஷனில் வச்சு தெரசா வில்லியம்ஸ் அம்மையார், அப்போ கன்சர்வேட்டிவ் பார்ட்டி தான் அரசாங்கத்தில் இருந்தது, அவர்கள் தாங்கள் ஒரு டிராஃப்டை தாக்கல் செய்ய போகிறோம் அந்த என்று சொல்லி அதை எங்களுக்கு உறுதிப்பட சொன்னால் அப்படி ஒரு பில் கொண்டு வர போகிறோம் மேக்னிஸ்கி ஸ்டைல் ஆக்ட் போல. அதை சொன்னபடி நாங்கள் அதுதான் இறுதி கூட்டமாக இருந்தது. கோவிட் ரெஸ்ட்ரிக்ஷன் அதுக்கு பிறகு வந்துட்டது. இருந்தாலும் இடையில வந்த அந்த கோவிட் நேரத்தில் அந்த இதுகளுக்குள்ளால பார்லிமெண்ட் வந்து பிரித்தானியாவோட வெஸ்ட்மின்ஸ்டர் பார்லிமெண்ட்ல அந்த சட்டம் 2020 ஜூலையில் சொல்லி ஒரு 4 மாசத்துல கன்சர்வேட்டிவ் கவர்மெண்ட் அதை பாஸ் பண்ணிட்டு, அது பாஸ் பண்ண பிறகு இன்னும் எங்களுக்கு அழுத்தங்களை கூட்டிட வேண்டாம், அப்போ சட்டம் இருக்குது, நீங்கள் இதையே இன்னும் செய்யலைன்னு சொல்லி. அப்போ இதில் வந்து பல டெமான்ஸ்ட்ரேஷனல் தனிப்பட்ட நபர்கள், பல்வேறு அமைப்புகள், இங்கே இருக்கிற எல்லாருமே ஒருமுகமாக நின்று இந்த தடை சட்டத்தை குறிப்பிட்ட எங்களோட மக்களுக்கு எதிராக இன அழிப்பு குற்றங்கள் செய்தவர்களுக்கு எதிராக பாவிக்க வேண்டும் என்று ஒருமுகமாக தான் இங்கே புஷ் பண்ணாங்க. ஆனால் அதுக்கு 2020ல் வந்த சட்டம் ஈவன் உங்களுக்கு தெரியும், ஸ்ரீதரன் எம்பி அவர்கள் கடந்த ஒரு 4 மாதத்துக்கு மேலே இங்கே வந்திருந்த போது ஃபாரின் ஆஃபீஸோட ஒரு மீட்டிங் ஒன்று அரேஞ்ச் பண்ணியிருந்தாங்க. அதில் வந்து நாங்களும் அவரும் இது மட்டுமல்ல, இதுக்கு சமாந்தரமாக யூஎன்ல நடக்கிற ப்ரோசஸுக்கு இது வந்து நாடுகள் நினைச்சா தனித்தனி நாடுகளில் போடுற சட்டம். ஆகவே அது அந்தந்த நாடுகளில் கையில் இருக்கிற விஷயம். ஆனால் ட்ரைபியூனலை கொண்டு வர என்பது சர்வதேச நாடுகளில் எண்ணிக்கையை பொறுத்தது. அப்போ இந்த ரெண்டுக்குமான அழுத்தங்களை கொடுத்தாங்க. அப்போ கூட அவர்களுடைய கருத்து ஒரே மாதிரி தான் இருந்தது. நாங்கள் அதையும் ஒரு விஷயமாக கருத்தில் வச்சிருக்கிறோம். அது ஆப்ஷன் எப்போ செய்வீங்கன்னு கேட்டபோது அது இப்போ ஸ்பெகுலேட் பண்ண முடியாது, இப்போ சொல்ல முடியாது என்று கொண்டிருந்தது. இப்போ அது போடப்பட்டிருக்கிறது. நீங்க கேட்குற கேள்வி வந்து இதை எப்பயோ கொண்டு வந்திருக்கிறோம்ன்ற கேள்வி தான் நீங்க கேட்குறீங்கன்னு நினைக்கிறேன். இப்போ வந்ததுக்கு காரணம் வந்து பல காரணங்கள் இருக்கலாம். இப்போ இருக்கிற புதிய அரசாங்கத்துக்கு கொஞ்சம் கால அவகாசம் கொடுத்தவங்க, இப்போ சில சில நடவடிக்கையில் குறிப்பாக இந்த அல்ஜசீரா பல விஷயங்களை கிளறி விட்டா பிறகு நான் நினைக்கிறேன் வரப்போகிற செப்டம்பர் 2025இல் ஐநாவில் ஐநா மனித உரிமை கழகத்தில் இந்த இப்போ இருக்கிற தீர்மானம், ஓஸ்ல இப்போ உரிய தீர்மானம் ஒரு முடிவுக்கு வரப்போகுது. ஆகவே இது வந்து ஏன் இப்போ போட்டன்றதை விட இப்பயும் போடாம விட்டா எப்போ என்ற ஒரு கேள்வி இருக்குது. இது எங்களுக்கு சாதகமாக பயன்படுத்துவாங்க. ஏன்னு சொன்னா ஓஸ்லாப் அதில் எங்களுக்கு நாங்கள் நிறைய க்ளோஸாக ஒர்க் பண்ணுறோம். இது வந்து ஐசோலேட்டடாக நடக்கல. அதாவது சர்வதேச தளத்தில் இலங்கையை வந்து ஒரு குற்றம் புரிந்த நாடாக கொண்டு வந்த பெரும் முயற்சி பிடிஎஃப்பும் எங்களுடைய சமூக அமைப்புகளும் அதில் நம்பிக்கை வச்சு செய்தது. அந்த விஷயத்தில் வந்து சர்வதேச ரீதியாக இலங்கை தனிமைப்படுத்தப்பட வேண்டும் என்ற குறிக்கோளாக செய்தாங்க. ஏன்னா இலங்கை தான் ஒரு சுத்தமானால் ஒரு பயங்கரவாதத்தை முறியடிச்ச மாதிரி தான் முதல் தீர்மானம் வந்தது 2009 மேயில். அதுக்கு 180 டிகிரி எதிராக 2012 வந்ததும் இப்போ ஸ்ரீலங்காவை தான் குற்றம் சாட்டுற மாதிரியான போக்கள் இருக்குது. இப்போ 2025 செப்டம்பர்ல வந்து ஓஸ்லாப் வந்து ஒரு ஒரு ஸ்ட்ராங்கான ரிப்போர்ட்டை கொடுக்க போகிற நேரத்தில் இந்த தடையை கொண்டு வந்ததை நாங்கள் எப்படி பயன்படுத்துறது? இந்த தடை யூகேயோட முடியக்கூடாது. ஏற்கனவே கனடா, யூஎஸ் கொண்டு வந்த மாதிரி இப்போ யூகே கொண்டு வந்துட்டுது. ஆகவே நாங்கள் எங்களுடைய கோரிக்கை வந்து மனித உரிமைகளையும் சட்டத்தின் ஆட்சி போன்றவற்றையும் மதிக்கிற நாடுகள்னு சொல்லப்படுற இந்த ஐரோப்பிய நாடுகள், பிரான்ஸ், ஜெர்மனி போன்ற நாடுகள், குறிப்பாக அதை விட ஆஸ்திரேலியா, நியூசிலாந்து போன்ற நாடுகள் வந்து இதை கொண்டு வரணும். ஏன்னு சொன்னால் ஆஸ்திரேலியாவில் உங்களுக்கு தெரியும், அங்கேயும் இந்த இதோட சம்பந்தப்பட்ட அந்த நேரத்தில் இந்த மனித உரிமைக்கு எதிரான பல குற்றங்களை புரிந்தவர்களும் அதுக்கு ஆதரவாக நின்றவர்களும் ஆஸ்திரேலியாவில் இன்றைக்கு இருக்கிறார்கள். அல்லது டியூவல் சிட்டிசன் இருக்குது. அவர்களையும் இப்போ இதை தொடர்ந்து அடுத்தடுத்து அடுத்தடுத்து இந்த தடைகள் வருமானம் இருந்தால் செப்டம்பருக்கு முதல் அது உலகளாவிய ரீதியில இந்த 16 வருஷத்துக்கு பிறகு இது முடிஞ்சது என்று ஸ்ரீலங்கா மெயின்டைன் பண்ணுது, எங்களோட விடுங்கன்னு சொல்ற அதுக்கு எதிரான ஒரு ஒரு மொமெண்டத்தை பில்ட் பண்ணணும்னு நினைக்கிறேன்.
ஐநா மனித உரிமைகள் பேரவைக்கு பிரித்தானியா தலைமையேற்க உள்ள நிலையில் இனிவரும் காலங்களில் இலங்கையை ஐநா மனித உரிமைகள் பேரவை கையாளுற விடயத்தில் ஏதாவது மாற்றம் இருக்குமா?
ஆம், இது வந்து 2009 இருந்து அந்த கோ குரூப்னு சொல்லப்படுற இந்த இலங்கை குறித்த தீர்மானங்களை கொண்டு வர்ற கோ குரூப்ல வந்து அமெரிக்கா இருந்தது, பிரித்தானியா இருந்தது. பிறகு இடையில கனடாவை கொண்டு வரணும்னு சொன்னாங்க. ஏன்னா கனடா எங்களுக்கு மேற்ப ஆகக்கூடிய தமிழ் மக்கள், புலம்பெயர் மக்கள் அங்கே இருக்கிறபடியால் அவர்களுடைய செல்வாக்கு அங்கே இருக்குது. ஆகவே அவர்களையும் பிரித்தானியாவோட கைது அதை கொண்டு வந்தது. இப்போ அமெரிக்கா இன்றைக்கு வெளியில போன இல்லை, இதுக்கு மேலும் 2016 வெளியில போனவங்களுக்கு தெரியும், 17. அப்ப இது திரும்பவும் வெளியில போயிருக்கு. ஆனால் பிரித்தானியாவும் ஏனைய நாடுகளும் தொடர்ச்சியாக அந்த கோ குரூப்ல இருக்குது. ஆகவே இது வந்து புதுசல்ல. பிரித்தானியா தொடர்ந்து கோ குரூப்ல இருக்கிற மட்டுமல்ல, அநேகமான எல்லா டிராஃப்டுகளும் இலங்கை குறித்த டிராஃப்டுகள் அவ்வளவுமே இந்த பிரித்தானியா தான் அதை முதல் ஜீரோ டிராஃப்ட் அதை வரைகிறது, வரைந்து ஏனைய நாடுகளை கோ குரூப்போடு சேர்ந்து ஏனைய நாடுகளை அதை பற்றி விவாதிக்கும். ஆகவே அமெரிக்கா வெளியில போனன்றது ஒரு பெரிய பின்னடைவு தான், அதை எதிர்பார்த்தது தான். ஆனால் அதுக்காக செப்டம்பர்ல வரப்போகிற அந்த ஒரு புதிய வரைவு, புதிய இதை வந்து நாங்கள் தமிழ் மக்களை கையிலேயே நிறைய இருக்குதுன்னு சொன்னால் உங்களுக்கு தெரியும். ஐநான்னு சொன்னால் ஐநான்ற ஒரு தனி அமைப்பு, தனி இன்ஸ்டிடியூஷன் தீர்மானிக்கிறதே இல்லை. ஐநாக்கில் இருக்கிற வாக்களிக்கிற நாடுகளுடைய ஸ்ட்ரென்த்தை பொறுத்து தான் எந்த தீர்மானமும் ஸ்ட்ராங்காவோ அல்ல பலகீனமாகவோ வரும். அந்த ஸ்ட்ரென்த்தை நாங்கள் ஒர்க் பண்ணாட்டிக்கு, அதை புரிஞ்சு கொள்ளாட்டிக்கு, ஏண்டா பல அரசியல்வாதிகளுக்கு கூட சிவில் சமூகங்கள் கூட இதை புரிஞ்சு கொள்றையில, ஐநா கொன்றையில் ஐநா உண்மையா ஐநான்றது பல நாடுகளில் கூட்டமைப்பு. அப்ப அந்த அடிப்படை புரிதலே இல்லாத பல ஈவன் விமர்சகர்கள் கூட இதில் புரிஞ்சு கொள்றீங்கன்னா பலஸ்தீனத்துக்கு ஏன் வருது? அங்க கிட்டத்தட்ட 60 வருஷத்துக்கு மேல அந்த பலஸ்தீனிய மக்கள் அவர்களுக்கு கிட்டத்தட்ட முஸ்லிம் நாடுகள், அரபு நாடுகள் மற்றும் நொன்னலைன் போன்றவர்கள் அவர்களுக்கு தேவையான உதவிகளை பொருளாதார ரீதியாக, அரசியல் ரீதியாக, டிப்ளமேட்டிக்காக 60 வருஷமாக கொடுத்து வருகிறார்கள். ஆகவே ஆனால் எங்களுக்கு அந்த தமிழ் மக்களுக்கு அந்த ஆதரவு எந்த ஒரு தனி நாடும் தருவதில்லை. ஆகவே நாங்களாகத்தான் எங்களுடைய மக்கள் தான் அந்தந்த நாடுகளில் தங்களுடைய அரசியல் செல்வாக்கு, ராஜேந்திர செல்வாக்கு கட்டியெழுப்ப வேணும். அப்படி கட்டியெழுப்பி இருந்தால் இதை விட ஸ்ட்ராங்காக தீர்மானம் எப்பயோ வந்திருக்கும். இப்ப கூட மேற்குலகை பொறுத்த வரைக்கும் மேற்குலகில் நாங்கள் ஒரு சக்தியாக இருக்கோம்னு வச்சுக்கொள்வோம். ஆனால் அது போதாது. ஏண்டா ஐநா மனித உரிமை கழகத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு தெரியும் ஜெரா, அங்க 47 நாடுகள் தான் வாக்களிக்க முடியும். அந்த நாடுகள் வந்து எப்படின்னு சொன்னா ரீஜனலாக பிரிக்கப்பட்டிருக்கு. ஒவ்வொரு பிராந்திய ரீதியாக வாக்குகள் பிரிக்கப்பட்டிருக்கு. குறிப்பாக ஆசியா பசிபிக் என்ற அந்த பகுதிக்கு, அந்த ரீஜனுக்கு வந்து 13 வாக்குகள் ஒதுக்கப்பட்டிருக்கு. அங்க 13 நாடுகள் வாக்களிக்க போகுது. அதே மாதிரி ஆப்பிரிக்காவுக்கு வந்து 13 வாக்குகள். மேற்கு ஐரோப்பியான்னு சொல்லப்படுற அதாவது UK, US, Canada, New Zealand, Australia உட்பட்ட அந்த மேற்கு ஐரோப்பிய ரீஜனுக்கு வந்து 7 வாக்குகளும், கிழக்கு ஐரோப்பிய ரீஜனுக்கு வந்து 6 வாக்குகள். ரெண்டையும் கூட்டி பார்த்தீங்கன்னா திரும்ப 13 வாக்குகள். அப்போ 13 ஆசியா பசிபிக், 13 ஆப்பிரிக்கா, 13 இந்தியாவில் ஐரோப்பா. மிச்சம் 8 வந்து குருலா கண்ட்ரின்னு சொல்ற சவுத் அமெரிக்கன் கண்ட்ரிகள். அப்ப இந்த காம்பினேஷன் எங்களுக்கு பிரச்சனையா இருக்கிறது சொன்னீங்கன்னா ஆசியா பசிபிக் எங்களுக்கு நெகட்டிவாக தான் இருக்கு.
எங்களுக்கு கூட எதிர்பார்க்கல் உள்ளது. அங்கே இருக்கிற இப்போ இலங்கையை மையப்படுத்தி இருக்கிற அரசியல்வாதிகள், கட்சிகள், சிவில் அமைப்புகள் வந்து ஆசியா பசிபிக்கில் கையாண்டா அந்த நாடுகளுக்கு நேரடியாக விசிட் பண்ணி எங்களுடைய விஷயங்களை சொன்னா ஒருவேளை சாதகமாக விழாகட்டியும் பாதகமாக விழாம பார்த்து கொள்ள முடியும். அந்த வேலை அங்கே செய்யப்படுவதில்லை. இதை நான் குறையா சொல்றேனே தவிர அவர்கள் செய்ய வேண்டும் என்று விரும்புகிறோம். அதே மாதிரி ஆப்பிரிக்கா இன்னொரு பெரிய ஜாயன், வளர்ந்து வர்ற ஒரு பெரிய ஜாயன். அது இன்றைக்கு எங்களோட கையில இருக்கும். ஆப்பிரிக்காவில் இருக்கிற 13 நாடுகளில் 7 வாக்குகள் எங்களுக்கு இருக்கும் என்றால் உண்மையாக மிக ஸ்ட்ராங்கான ஒரு தீர்மானங்களை கொண்டு வர முடியும். அப்ப நாங்கள் எங்களோட சகோதர அமைப்பிலையும் பல தடவை கேட்டிருக்கிறோம், வேலையில பிரித்து செய்வோம், நாடுகளை நோக்கி வேலை செய்து ஒவ்வொரு நாட்டெடுத்து வாக்குகளை வென்றெடுப்போம்னு சொல்லி கேட்டிருக்கிறோம். அதே மாதிரி சவுத் அமெரிக்கா உங்களுக்கு தெரியும், இந்த மாதிரி பிரேசில் இருக்குது, பல்வேறு நாடுகள் இருக்குது. அந்த நாடுகள் 8 நாடுகளில் கியூபாவும் பொலிவியாவும் நிச்சயமாக எங்களுக்கு எதிரான வாக்கை போடும். ஆனா மிச்சம் இருக்க 6 நாடுகளில் 6 வாக்கு எடுக்க முடியுமா, 5 வாக்கு முடிய எடுக்க முடியுமா என்பது எங்களுடைய கையில இருக்கிறது. அதாவது நார்த் அமெரிக்கன் தமிழ் மக்களுடைய கையில இருக்கிறது. அப்ப இப்படி நாங்கள் ஐரோப்பாவில் இருக்கிற மக்கள் வந்து ஆப்பிரிக்கா நாடுகளையும் ஆசியா பசிபிக்கை வந்து நீங்கள் இருக்கிற இடத்துல இருந்து அந்த முயற்சியிலும் பிரித்து எல்லாரும் ஒருங்கிணைச்சு செய்வோம்னா நிச்சயமாக வரப்போற ரெசல்யூஷன்ல அடுத்த கட்டத்துக்கு நாங்கள் முன்னேற முடியும்.
தற்போது காசாவில் இஸ்ரேல் மிக மோசமான மனித உரிமை மீறல்களில் ஈடுபட்டு கொண்டிருக்கு. இதனை கண்டுகொள்ளாத பிரித்தானியா இலங்கையில் மட்டும் ஏன் தன்னுடைய மூக்க நுழைக்குது என்று இலங்கையைச் சேர்ந்த அரசியல்வாதிகள் விமர்சனங்களை முன்வைக்கணும் தான்.
ஒவ்வொரு நாடும் தன்னுடைய வெளியுறவு கொள்கையில எந்தெந்த நாடுகளோட நெருங்கிய உறவையும் நம்பிக்கைகரமான தந்திரோபாயமான மூலோபாயமான எங்களை வச்சுக்கொள்வோம்ன்றதுல தெளிவாக இருக்கும். அது நாளைக்கு எங்களுக்கு ஒரு நாடு உருவானாலும் நாங்கள் அப்படித்தான் இருப்போம். அப்படியாக எங்களுக்கு இப்போ ஐரோப்பா இருந்தாலும் பிரிட்டனும் யுஎஸும் தங்களுக்குள்ள ஒரு ஸ்பெஷல் ரிலேஷன்ஷிப் இருக்குது என்று சொல்லிக்கொள்ளும் தங்களுக்குள்ள. அப்படியான அந்தந்த நாடுகளில் வெளியுறவு கொள்கையெல்லாம் இதை தீர்மானிக்கும். என்னதான் மனித உரிமைகள் ஜனநாயகம் என்று சொன்னாலும் நாங்கள் அதில் எடுபடக்கூடாது என்றால் இது யதார்த்தமான உலகில் தங்களுடைய தங்களுடைய விருப்புகளை தேவைகளை முன்னுரிமைகளை தான் இந்த நாடுகள் செய்யும். அப்போ இப்போ உதாரணமாக எடுத்தீங்கன்னா பலஸ்தீனிய மக்கள் கூட, பலஸ்தீனிய அமைப்புகள் கூட எங்களுடைய கவலை என்னென்றால் எங்களை போல ஒடுக்கப்பட்ட மக்கள் நாங்கள் எங்களை தமிழ் தரப்பு பார்க்கும்போது அவர்கள் இன்றைக்கும் வலிமையாக இலங்கைக்கு பின்னாலும் ராஜபக்சவுக்கு பின்னாலும் இருக்கிறார்கள். ஆகவே அப்ப எங்களுக்கு எதிரிக்கு எதிரி நண்பனா அல்லது நாங்கள் இந்த சர்வதேச உலக ஒழுங்குகளை புரிஞ்சு கொண்டு நாங்கள் எப்படி எங்களை நிலைப்படுத்த வேணும், எப்படி போகன்றதுல மிக கடுமையான தெரிவுகளை எடுக்க வேண்டும். எங்களுக்கு எது உகந்ததோ அதைத்தான் நாங்கள் செய்ய வேண்டும்.
தற்போது பிரித்தானியா கொண்டு வந்திருக்கிற நால்வர் மீதான தடையானது தமிழீழ விடுதலை புலிகளையும் சிக்க வைக்கும் நோக்கம் கொண்டது என்று சொல்லப்படுது.
ஒவ்வொருத்தருடைய ஒவ்வொரு நாட்டிலேயும் ஒரு தடையை போட முதல் பல்வேறு குற்றச்சாட்டுகள் உள்ள ஒரு டேட்டா பேங்க் அவர்கிட்ட இருக்கும். பல்வேறு ஆதாரங்கள் ஆவணங்கள் இருக்கும். அந்த நாடு இதுக்குள்ள என்ன யார் யாரை போடணும்னு தீர்மானிக்கும் போது அதுல வந்து இப்போ ஏன் கருணாமான போட்டது, ஏன் மற்றொரு பிள்ளையான போட இல்லை, அப்படியான கேள்விகளும் எங்களுக்கு வருது. இந்த தெரிவுகள் வந்து அந்த நாடுகள் தங்களுடைய சில முன்னுரிமைகள் அடிப்படையில் தான் நடக்கிறது. இப்போ பிரச்சனை என்று சொன்னால் இந்த எங்களுக்குள்ள தெரிவு என்னென்றால் நாங்கள் எங்களோட மக்களுக்கு இழைக்கப்பட்ட படு மோசமான இனப்படுகொலைக்கு இன அழிப்புக்கு நாங்கள் இதனை எப்படி பயன்படுத்த போகிறோம், எதிர்காலத்தில் வரக்கூடிய ஒரு சூழலில் வந்து நாங்கள் இதை முற்றாக நிராகரித்து இதுல இருந்து வெளியேற போறோமா, அல்லது உண்மையாக ஒரு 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 மோசமான ஒடுக்குமுறைக்கு எதிரான தற்காப்பு யுத்தத்தை நடத்தியவர்கள் ஆக எங்களை ப்ரொஜெக்ட் பண்ண போறோமா? அது வந்து மக்கள் அதிலே எதிர்காலத்தில் அப்படி வழக்குகள் வந்தால் கூட, அதாவது குறிப்பிட்ட வழக்குகள் தமிழ் மக்களுக்கு உடைய தரப்புல மேல உள்ளவர்கள் மீது வந்தால் கூட அதை கையாளக்கூடிய வலிமை, அதற்கேற்ற வளங்களை திரட்டி அதற்கேற்ற அது உரிய முறையிலான ப்ரோசஸிங்கை செய்யக்கூடிய வலிமை எங்கள்கிட்ட இருக்கணுமே தவிர இது ஒன்றுமே எங்களை பொறுத்த வரைக்கும் நாங்கள் நடத்திய ஒரு தர்ம யுத்தம், எங்களுடைய மக்களை பாதுகாத்துக்கிறதுக்கான யுத்தம். அது செல்ஃப் டிஃபென்ஸ். யாரையும் போய் தாக்குவதற்கோ அவர்களுடைய ஒரு அங்குல நிலத்தையும் பறிப்பதற்கோ நாங்கள் முயற்சிக்கவில்லை என்பதுதான் தமிழ் மக்களுடைய அபிப்பிராயம். அதிலே நாங்கள் நேர்மையாக இருப்போம் என்று சொன்னால் எல்லா எங்களுடைய பக்கம் இருக்கிற வரலாறுகளை விடுதலை செய்ய வேண்டும் என்ற அடிப்படையிலே நாங்கள் அதற்கு தாண்டி எங்களுக்கு மேலாக இழைக்கப்பட்ட குற்றங்கள் தான் படு கொடூரமானது என்பதை நிரூபிக்கக்கூடிய அளவுக்கு ஒரு கோட்டுக்கு பக்கத்திலே பெரிய கோட்டை போட வேண்டும்.
இந்த தடைக்கு பின்னால பிரிட்டன் மற்றும் கனடாவைச் சேர்ந்த புலம்பெயர் தமிழர்கள் உள்ளனர், அவர்களுடைய சதிதான் இது என்றெல்லாம் இலங்கையின் தெற்கு அரசியல்வாதிகள் கடுமையான விமர்சனங்களை முன்வச்சு வருகிறமே, இதை எப்படி பார்க்குறீங்க?
கனடாலையும் சரி யூகேலையும் சரி இங்கே ஒரு கணிசமான வாக்குத்தளம் இருக்கிறது, கனடாலையும் இருக்கிறது. ஆனால் எங்களுக்கு உதவி செய்தவர்கள், எங்களுக்காக குரல் கொடுப்பவர்களை நாங்கள் அனுபவங்களில் பார்த்தீங்கன்னா தனிய வாக்குக்காக மட்டும் எங்களுக்கு வரவில்லை. குறிப்பாக லார்ட் ஜோன் மேன் என்று அவர் வந்து அவர் எம்பியாக தெரிவு செய்யப்பட்ட இடத்திலே ஒரு சில குடும்பங்கள், தமிழ் குடும்பங்கள் தான் அங்கே இருந்தன. ஆனால் அவர் தன்னுடைய பார்வையிலே அந்த எங்களுடைய உறுப்பினர்கள் அங்கே நீண்ட காலமாக அவருடன் கதைத்து இது ஒரு இனப்படுகொலை என்று அவருக்கு ஆதாரங்களை கொடுத்து அவர் அதை மனதார ஏற்றுக்கொண்ட அடிப்படையிலே அவர் வந்து இன்றைக்கு வாக்குக்காக எங்களுக்கு உதவி செய்வதில்லை. இது ஒரு தவறான கருத்து. மற்றது ஒரு இப்ப ஸ்ரீலங்கா வந்து இப்படியான பலரை விலக்கி வாங்கி வச்சிருந்தது முந்தி பல்வேறு நாடுகளிலே, அல்லது ஏதோ குயிக் ப்ரோ கியூ என்று சொல்லப்படுற மாதிரி இதை நான் தருகிறேன், இதை எனக்கு தான் சொல்லி அவர்களும் இந்த மாதிரியான டீலிங்களை வைத்திருந்தார்கள். ஆனால் தமிழ் மக்களுக்கு நடந்தது உண்மையாக படு மோசமான ஒரு குற்றம். அப்ப அந்த குற்றத்துக்காக நாங்கள் எல்லாரையும் அணுகி ஆதரவு திரட்டும் போது இந்த குற்றச்சாட்டுகள் வரத்தான் செய்யும். இதில் முக்கியம் என்னென்றால் தமிழ் மக்கள் தரப்பிலே ஒரு அனைத்துலக சர்வதேச விசாரணையை கோருகிறார்கள், அதற்கு துணிச்சலாக அவர்கள் வாதாடுகிறார்கள். ஆனால் ஏன் ஸ்ரீலங்கா தரப்பிலே அதற்கு பயப்படுகிறார்கள் என்பதுதான் கேள்வி. குற்றமில்லாவிட்டால் வாருங்கள் என்று சொல்லுகிறோம்.
இலங்கையின் படைத்துறையை சார்ந்த நால்வர் மீதான இந்த தடையானது தமிழர்களுடைய நியாயமான அரசியல் கோரிக்கைகளை நீர்த்து போகச் செய்யும் என்ற விமர்சனம் முன்வைக்கப்படுது. குறிப்பாக தமிழர்களுடைய பிரச்சனைக்கு வந்து போர்க்குற்றவாளிகளை தண்டிச்சா போதும், அவருடைய சுயநிர்ணய உரிமைகள் ஏற்கப்பட தேவையில்லை என்ற மாதிரியான ஒரு பார்வை இது தொடர்பில் முன்வைக்கப்படுது. இதை ஏற்றுக்கொள்றீங்களா?
இப்போ நீங்கள் பலர் வந்து முன்னர் நாங்கள் இந்த UNHRC ப்ராசஸ்க்குள்ள போகும்போது எங்களுக்கு தெரியும் UNHRC என்பதற்கு சில லிமிட்டேஷன் இருக்குது. அதே நேரத்தில் ஜெனரல் அசம்பிளிக்குள்ள கொண்டு போக வேண்டிய தேவையும் இருக்குது. ஆனால் UNHRCக்குள்ள கொண்டு வந்த அந்த மொமெண்டத்தை இதுவரை காலம் கொண்டு வந்த அந்த ப்ராசஸை வந்து துப்புரவாக விட்டு தூக்கி எறிஞ்சு போட்டு இங்கே வேணாம் அங்கே ஜெனரல் அசம்பிளி போகிற என்பது சுத்த அபத்தமான வாதம். ஆனால் நீங்கள் சொல்ற மாதிரியான கேள்விக்கு விடை என்னென்றால் தமிழ் மக்கள் இந்த அரசியல் இறுதி தீர்வாக ஒரு சரியான தம் மக்கள் விரும்புகிற ஒரு தீர்வை, அதாவது ஆங்கிலத்தில் சொல்வதானால் லெஜிட்டிமேட் ஆஸ்பிரேஷன்ஸ் ஆஃப் தமிழ், தமிழ் மக்களுடைய சட்டபூர்வமான அபிலாஷைகள் நிச்சயமாக அடைந்தே ஆக வேணும். அதற்கு இந்த சர்வதேச தளங்களை எப்படி பாய்க்கிறோம் என்பதுதான் முக்கியம். இப்போ அங்கே இப்போ ஜெனிவா எடுத்தீங்கன்னா, UNHRC எடுத்தீங்கன்னா எல்லா நாடுகளோட டிப்ளமேட்ஸையும் சந்திக்கலாம். அது சிவில் சமூகத்தோட செல்வாக்கு அங்கே நாங்கள் நீங்கள் இன்ட்ராக்ட் பண்ண முடியும். அப்படி கதைத்து நாங்கள் கருத்துருவாக்கத்தையும் அவங்கிற மக்களுக்கான பிரச்சனைகளையும் ஆதாரபூர்வமாக ஆவணங்கள் ரீதியாக பலரையும் கதைக்கும் போது எங்களுக்கு ஒரு கட்டத்தில் இருந்தது இந்த இதுக்குள்ள வந்து அரசியல் தீர்வுகளை பற்றி கதைக்க முடியாது என்பது எங்களுக்கு ஏற்கனவே தெரியும். ஆனால் ஒரு கட்டத்தில் தெரிஞ்சது இந்த டிரான்சிஷனல் ஜஸ்டிஸ் என்ற ப்ரோசஸ், நிலைமாறுகால நீதி என்ற ப்ரோசஸ்ல ஒன்று வந்து நாலு விடயங்களில் ஒன்று வந்து நான் ரிகரன்ஸ், மீள நிகழாமையை உறுதிப்படுத்தல், அதற்கான கட்டமைப்பு ரீதியான அல்லது ஏனைய என்னென்ன அம்சங்கள் இந்த வயலன்ஸை திரும்ப திரும்ப கொண்டு வருதோ அதை நீக்குதல். அந்த அடிப்படையிலான ஒரு முயற்சியை நான் ரிகரன்ஸ் என்ற சரத்தை கையில் எடுப்போம்னு சொல்லி 2014 15 போன்ற காலகட்டங்களில் அந்த அடிப்படையில் நீங்கள் இந்த இன அழிப்புக்கான அடிப்படை காரணங்கள் இலங்கையினுடைய constitution, judicial process, security forces, bureaucracy அனைத்துமே அதை மாற்றியமைக்க வேண்டும் என்ற போது அதில் கண்டிப்பாக இலங்கையுடைய அரசியல் அமைப்பு சட்டத்தை நிச்சயமாக தூக்கி எறிந்துவிட்டு புதிய ஒரு நான் ரிகரன்ஸ் அடிப்படையான அனைத்து விஷயங்களையும் உறுதி செய்ய வேண்டிய தேவை இருக்கிறது என்று சொன்னதை காலப்போக்கில் ஹை கமிஷன் ஆஃபீஸில் இருந்து பல நாடுகள் அதை ஏற்றுக்கொண்டது, கோ குரூப் குறிப்பாக. ஆக அந்த ஒரு சரத்தை பாவித்து தான் இதுவரைக்கும் வந்த தீர்மானங்களே அரசியல் உரிமைகள் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் மேலும் மேலும் அப்டேட் பண்ணி கொண்டு வருது.
ஆனால் இதற்கு வந்து இப்போ ஜெனரல் அசம்பிளி கொண்டு போகணும்னு சொன்னால் 193 நாடுகளில் வாக்குகள் தேவை. இங்கே 47 வாக்குகள், அங்கே 193 வாக்குகள். அங்கே வந்து ஒரு சரியான அழுத்தத்தை போடணும்னு சொன்னால் நாங்கள் இன்றிலிருந்தே நாங்கள் ஏற்கனவே குறிப்பிட்ட ஒரு வியூகத்துக்குள்ள வரணும். குறைஞ்சபட்சம் 100 நாடுகளை எங்களுடைய வலயத்துக்குள் எங்களுடைய மக்களுக்கு சார்பாக மாற்ற வேணும் என்ற ஒரு உறுதிப்பாட்டை சகல அமைப்புகளும் எடுத்துக்கொண்டால் நான் நாடுகளை பிரித்து எடுத்து நிச்சயமா எங்களுக்கு ஜெனரல் அசம்பிளியில கூட பெரும்பான்மையான வாக்குகளை பெறக்கூடிய மாதிரி நாங்கள் வெற்றி படிகளை நோக்கி முன்னேற முடியும்.
இவ்வளவு நேரமும் இந்த நேர்காணலில் இணைந்து கொண்ட சர்வதேச அரசியல் விவகாரங்களுக்கான ஆய்வாளரும் மனித உரிமைகள் செயற்பாட்டாளருமான திரு ரவிக்குமார் அவர்களுக்கு நன்றி.